வணக்கம் நான் உங்கள் வாஸ்து பாலச்சந்திரன் தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு புலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம் அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு செம்பருத்தி பூவை கனவில் கண்டால் என்ன பண்ணுது பொதுவாக பூக்களை வந்து கனவுல காண்பது வந்து நல்ல விஷயமாக தான் இருக்கும் அது நல்ல கனவு தான் செம்பருத்தி பூ வந்து நிறையா பூத்து குழுங்குற மாதிரி பல செடிகளில் பூத்து குழுங்குற மாதிரி உங்கள் கனவுல வந்துச்சுன்னா அன்றைய தினம் மிக சிறப்பான நாளாக இருக்கும் ஒரு எண்ணங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து எந்த விதமான தடைகளும் இல்லாம சிறப்பாக நடக்கும் இதே சிகப்பு நிற செம்பருத்தி இப்போ வந்து நிறைய இருக்கிற மாதிரிக்க உங்க கனவுல வருது அதை சாமி படத்துக்கு வைக்கிற மாதிரி கனவு காங்கிறீங்க அதை பறித்து கொண்டு போற மாதிரிக்க கனவு காங்குறீங்க அந்த மாதிரி கனவுகள்லாம் வந்துச்சு அப்படின்னா மங்களகரமான செய்திகள் உங்களுக்கு வந்து அன்றைய செய்தி தினத்தில் வரும் காரியங்களில் பங்கேற்கக்கூடிய நாளாக அன்றைய தினம் அமையும் பொதுவாக இந்த செம்பருத்தி பூவை கனவுல எந்த முறையில் நீங்கள் கண்டாலும் அது உங்களுக்கு வந்து நல்ல பலனை தான் தரும் ஆனால் அந்த பூக்கள் வாடிய மாதிரி நீங்கள் கனவு காணக்கூடாது காய்ந்து போன மாதிரிக்க நீங்கள் கனவு காணக்கூடாது அப்படி காணும்போது உங்களுக்கு வந்து அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நிறையா செம்பருத்தி பூ பூத்து குடுங்குற மாதிரிக்க கனவு வந்துச்சுன்னா அன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும் திட்டமிட்ட காரியங்கள் நடக்கும் புதிய வேலைக்காக முயற்சி செய்து கொண்ட இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் செயல் திட்டங்கள் சிறப்பாக இருக்கும் அன்றைய தினத்தில் நன்றி வாழ்க வளமுறை